அடிக்கிற வெயிலுக்கு சூப்பராக ஜில்லுன்னு ஹெல்த்தியான ஒரு ஜுஸ் தாங்க பண்ண போகிறேன். அதை குயிக்காக பண்ணிடலாம். இந்த ஜுஸ் பண்ணுறதுக்கு நான் ஒரு பாதி அளவு மாங்காய் எடுத்திருக்கேன், பாதி வெள்ளரிக்காய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 ஆறுக்கு புதினாவும் இதில் நான் சேர்த்துக்க போகிறேன். இது எல்லாத்தையும் கட் பண்ணி எல்லாம் ஒரு சேர எல்லாமே மிக்சியில் நம்ம நல்லா அரைச்சிக்க போகிறோம். அரைச்சி அப்படியே குடிக்கணுனாலும் குடிக்கலாம். அது வந்து ஒரு சிலருக்கு வாயில் திப்பி திப்பியாக அம்பிடுதுன்னு சொல்லிட்டு ஃபில்டர் பண்ணியும் குடிக்கணுனாலும் குடிக்கலாம். நறுக்கி வச்ச மாங்காய், வெள்ளரிக்காய், இஞ்சி துண்டு, புதினா இது எல்லாத்தையும் ஒரு 4 ஐஸ் க்யூப் போட்டு கொஞ்சம் தண்ணி, எவ்வளோ ஜுஸ் எத்தனை பேருக்கு போடுறீங்கன்றதை தகுந்த மாதிரி நான் 2 பேருக்குன்றனால பாதி வெள்ளரிக்காய் பாதி மாங்காய் எடுத்திருக்கேன் நான். அதனால் ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணியை சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. நான் இதை அரைச்சதுக்கப்புறம் வடிகட்டிட்டேன். நீங்கள் வடிகட்டாமலும் இந்த ஜூஸை குடிக்கலாம். வெறும் கொடுத்தாலாம் என் பொண்ணு குடிக்க மாட்டா. அதனால் அதில் வந்து நான் ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். அதுவே ரொம்ப மைல்டான ஸ்வீட்டாக தான் இருக்கும். வேணும்னா நீங்கள் கூட ஒரு ரெண்டு ஸ்பூனு நாட்டு சக்கரை நீங்கள் சேர்த்துக்கோங்க. சுகர் சேர்க்க வேண்டாம். ஆனால் இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஜூஸு. இது குடித்த உடனே நல்ல டைஜஷன் ஆயிரும். வெய்ய காலத்தில் ஏற்படுற அந்த சூட்டு சம்மந்தமான எந்த உடல் பிரச்சனைகளும் வராது. இது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் 2 பேருமே குடித்தோம். குடிக்கும்போது கொஞ்சம் க்ரன்ச்சினஸ்ஸாக மாங்காய் அங்கங்கே புளிப்பாக அம்பிட்டுச்சுன்னா நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி மாங்காயும் அதில் சேர்த்துருக்கேன் நான். ஒரு சின்ன பீஸ் வெள்ளரிக்காவும் சேர்த்துருக்கேன். என் பொண்ணு ஃபோர்செப்ஸில் தான் ஐஸ் போடணும்னு சொன்னாங்க. பாருங்கள், ஐஸ் போடும்போது அது விழவே மாட்டேங்குது, அதில் ஒட்டிக்குது. வெய்ய காலத்துக்கு ஏற்ற ஜுஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். Bye bye.